ராம விஜயம் பாகம் 8. 9 மாதங்களுக்கு பிறகு கௌசல்யா, சுமித்ரை, கைகேயி மூவரும் ஆண் மகவுகளை ஈன்றெடுத்தனர். ராமன் கௌசல்யைக்கும் லக்ஷ்மணன் சுமித்ரைக்கும் பரத சத்ருகணன் என இரு மகவுகள் கைகேயிக்கும் பிறந்தனர். நல்ல முறையில் வளர்ந்த அவர்களுக்கு உரிய காலத்தில் உபநயனமும் நிகழ்ந்தது. வசிஷ்டர் அவர்களுக்கு வேதங்களையும் மந்திரங்களையும் போதித்தார். ஒரு நாள் தனது யாத்திரையிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த விஸ்வாமித்திரர் எனும் முனிவர் அயோத்திக்கு வந்தார். அன்புடன் அவரை வரவேற்ற தசரதன் அவருக்கு உரிய மரியாதைகளை செய்தான். அவனுக்கு ஆசி கூறிய விஸ்வாமித்திரர் அவனை பார்த்து, தசரதா, நான் இப்போது உன்னிடம் கேட்கப் போவதை நீ எனக்கு மறுக்காமல் தருவேன் என சத்தியம் செய்து தர வேண்டும் என்றார். அப்படியே தருவதாக தசரதன் வாக்களித்தான். மாரீசன், சுபாகு என்னும் இரு அரக்கர்களின் தொல்லையால் நானும் சக ரிஷிகளும் காட்டில் மிகவும் துன்பப்படுகிறோம். நாங்கள் செய்யும் யாகங்களை அவர்கள் அழிக்கின்றனர். அதனால் எங்களால் முறையாக யாகம் செய்ய இயலவில்லை. ராமனை தவிர வேறு யாராலும் அவர்களை அழிக்க முடியாது. எனவே நீ இப்போதே அந்த அசுரர்களை கொல்வதற்காக ராமனை என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்ட தசரதன், முனிவரே, இந்த பச்சிளம் பாலகனை நான் எப்படி அனுப்ப முடியும்? மலை போன்ற உருவமுடைய அசுரர்களை இவனால் எப்படி வெல்ல முடியும்? ராமனை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்று மன்றாடினான். விஸ்வாமித்திரர் மிகவும் வெகுண்டு, இதையெல்லாம் நீ எனக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன்னர் யோசித்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் நான் ராமனை அழைத்துக் கொண்டுதான் செல்வேன் என பிடிவாதமாக சொன்னார். அப்போது வசிஷ்டர் குறுக்கிட்டு தசரதனை பார்த்து, முன்கோபியான விஸ்வாமித்திரர் சொல்லுக்கு கட்டுப்படுவதே தர்மம். இல்லாவிடில் அவர் உன்னை கொடுமையாக சபித்து விடுவார். எனவே ராமனை அவரோடு அனுப்பி வை என அறிவுறுத்தினார். அதை கேட்ட தசரதன் ராமனுக்கு துணையாக லக்ஷ்மணனையும் அனுப்ப இசைந்து இருவரையும் முனிவரிடம் ஒப்படைத்தான். ராம லக்ஷ்மணர் இருவரையும் அழைத்துக் கொண்டு விஸ்வாமித்திர முனிவர் காடு நோக்கி நடந்தார். செல்லும் வழியில் மறைந்திருந்து தாக்குவதில் வல்லவளும் கொடுமையே உருவானவளுமான தாடகை என்னும் அரக்கி எதிர்பட்டாள். 10,000 யானைகளின் வலிமையும் மலை போன்ற பலம் பொருந்திய மார்பையும் உடைய அரக்கி இந்த தாடகை. அவளது தலைமயிரும் உடையும் இரத்தத்தில் தோய்ந்திருக்கும். இறந்த உடல்களை மாலையாக அணிந்திருப்பாள். நெற்றியில் பரந்த குங்குமம் துலங்கும். இவர்கள் மூவரையும் பார்த்ததுமே தனது வாயை ஆவென திறந்து கொண்டு கூட சில அரக்கிகளையும் அழைத்துக் கொண்டு இவர்களை கபளீகரம் செய்வதென முடிவு செய்தாள். கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முனிவரின் கட்டளைப்படி ஒரு பாணத்தால் தாடகையை கொன்றழித்தான் ராமன். இதற்கு பழி வாங்கவென 20 கோடி அசுரர்களை கூட்டிக் கொண்டு போரிட வந்த பாணாசுரன் என்னும் அரக்கனையும் அவனது படைகளையும் மிகுந்த சேதம் உண்டாக்கி விரட்டி அடித்தார்கள் ராம லக்ஷ்மணர்கள். ராட்சசர்களின் தோல்விக்கு பின்னர் பயணம் தொடர்ந்தது. வழியில் இருந்த ஒரு பெரிய கல்லின் மீது ராமனின் பாத தூளி பட்டதும் அது அதிரத் தொடங்கியது. ராமனின் பாதம் அதன் மீது பட்ட அந்த கணமே அது ஒரு அழகிய பெண்ணாக மாறி ராமனை பணிந்து வணங்கியதும் தனது கணவனிடம் சென்றடைந்தாள். இந்த பெண் எப்படி ஒரு கல்லாக மாறினாள் என்னும் கதை பின்வருமாறு.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.